அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 91, பெண் வழிச்சேரல். குறள் எண் 910. என் சேர்ந்த நெஞ்சத் திடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்து ஆம் பேதமை இல். என் சேர்ந்த நெஞ்சத் திடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்து ஆம் பேதமை இல். நல்ல ஆலோசனை செய்யும் மனத்தையும் செல்வமும் உடையவர்க்கு மனைவியின் விருப்பத்திற்கு இணங்கும் அறியாமை எக்காலத்திலும் இல்லை. நல்ல ஆலோசனை செய்யும் மனத்தையும் செல்வமும் உடையவர்க்கு மனைவியின் விருப்பத்திற்கு இணங்கும் அறியாமை எக்காலத்திலும் இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.